2 சாமுவேல் 8வது அதிகாரத்திலே 6வது வசனத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து வாசிக்க போகிறோம். எடுத்துக்கலாம். தமஸ்குக்கு அடுத்த சீரியாவிலே தணயங்களை வைத்தான். சீரியர் தாவீதை சேவித்து அவனுக்கு கப்பம் கட்டினார்கள். தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். இன்னொரு வசனத்தை இன்னொரு விசை கூட வாசிக்கலாம். தமஸ்குவுக்கு அடுத்த சீரியாவிலே தணயங்களை வைத்தான். சீரியரை தாவீதை சேவித்து அவனுக்கு கப்பம் கட்டினார்கள். தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். ஆமென். தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். நான் நம்புகிறேன், அந்த தாவீது அப்படின்ற இருக்கிற இடத்திலே உங்களுடைய பேரை போட்டுக்கொண்டு நீங்கள் போகிற இடத்திலெல்லாம் கர்த்தர் உங்களை காப்பாற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இன்று ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு நல்ல வாக்குத்தத்தம் என்னவென்றால், நாம் எங்கே போனாலும் எந்த சூழ்நிலைக்குள்ளாய் கடந்து போனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நீ போகிற இடத்திலெல்லாம், உங்கள் பிள்ளைகள் போகிற இடத்திலெல்லாம், உங்களுடைய கணவனார் போகிற இடத்திலெல்லாம், உங்கள் மனைவி போகிற இடத்திலெல்லாம் அங்கே கர்த்தர் நம்மை காப்பாற்றுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஆபிரகாமுடைய மனைவி போன இடம் அது காப்பாற்ற முடியாத ஒரு இடம். அந்த இடத்திலே யாருமே அவர்களை காப்பாற்ற முடியாது. அந்த இடத்திலே யாருமே ஆபிரகாமுக்காக பேசவும் முடியாது. ராஜாவிடத்திலே எதிர்த்து பேச முடியாது. அந்த அரண்மனைக்குள்ளே போய், அதுவும் அப்படிப்பட்ட ஒரு காரியத்திற்காக அழைக்கப்பட்டு போய் தன்னுடைய கற்பை காத்து கொண்டு வெளியே வருவது என்கிறது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. அது ஒரு ராஜ அரண்மனை. அங்கே அவர்கள் போடுவதுதான் சட்டம், அங்கே அவர்கள் போடுகிறதான் ரூல்ஸ், அங்கே இருக்கிற எல்லாருமே அவர்கள் பேசுகிறதை மட்டும்தான் கேட்பார்கள். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான இடத்திலே ஆபிரகாமுடைய மனைவி கடந்து போய் கர்த்தர் அங்கே அவள் மேல் ஒரு சின்ன ஒரு கையாயிலும் படாதபடிக்கு கர்த்தர் காப்பாற்றி கொண்டு வந்தது போல நான் நம்புகிறேன். இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், உங்கள் பிள்ளைகளோ உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற நபர்களோ ஏதோ ஒரு இடத்திலே ஒரு ஆபத்தான ஒரு இடத்திலே போய் சிக்கி இருக்கலாம். ஒரு ஆபத்தான மனுஷனுடைய கையிலே சிக்கப்பட்டிருக்கலாம். ஒரு ஆபத்தான வெளி நாடுகளிலேயோ வெளி ஊர்களிலே இருக்கலாம். கர்த்தராகிய ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். தாவீதை பாதுகாத்த கர்த்தர், தாவீதை எந்த ஆபத்து இல்லாமலும் போன இடத்திலிருந்தெல்லாம் தப்புவித்த கர்த்தர், இப்பொழுது அந்த நபர் போயிருக்கிற இடத்திலே கர்த்தர் எந்த ஆபத்தும் இல்லாமல் போன இடத்திலெல்லாம் அந்த மனிதனை கர்த்தர் காப்பாற்றி, அந்த பிள்ளையை காப்பாற்றி ஒரு மிகப்பெரிய மகிமையிலே நடத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். நான் நம்புகிறேன், நம்ம இன்றைக்கு ஆண்டவரை ஆராதிப்பதற்கு காரணம், நம்ம இன்றைக்கு இவ்வளவு சுகமாய் வாழ்வதற்கு காரணம், சிலர் சம்பாதிக்கிறதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்மை சுற்றி ஆபத்து இல்லாம எல்லாம் இல்லை. நமக்கு எத்தனையோ ஆபத்துகள் நம்மை சுற்றி இருந்தது. நமக்கு விரோதமாய் சத்துரு எத்தனையோ முயற்சிகளை எடுத்தான், நம்மை கொல்லுவதற்கு வகை பார்த்தான். ஆனாலும் கர்த்தர் நம்மை போன இடத்துல எல்லாம் கர்த்தர் என்ன பண்ணார்னா, கர்த்தர் நம்மை கிருபையாய் காப்பாற்றினார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம ஜீவனோட இருக்கிறோம் என்று சொன்னால் நான் நம்புறேன், நம்ம போன இடத்துல எல்லாம் ஆபத்து இருந்துச்சு, ஆனா கர்த்தரே நம்ம என்ன பண்ணார்னா கிருபையாய் காப்பாற்றினார். அந்த தேவன் தான் இன்றும் வாக்கு கொடுக்கிறார், நீ எவ்வளோ பெரிய போராட்டத்துக்குள்ளே போனாலும் அங்கேயும் உன்னை காப்பாற்றுவதற்கு நான் தூதர்களை கட்டளை இடுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, கர்த்தர் தாவீது போன இடத்திலெல்லாம் அவனை காப்பாற்றினார் என்கிற வார்த்தை இது அவ்வளவு விசேஷமானதாய் உங்கள் கண்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா உண்மையிலே இது மிகவும் விசேஷமானது. இந்த தாவீது சாதாரணமான இடங்களுக்கு அல்ல, இவன் பல மோசமான இடங்களுக்கு கடந்து போனான். தாவீதை சவுல் என்கிற ராஜா அவன் மேல் காய்மகாரப்பட்டு அவனை பொறாமையோடு பார்த்து கோலியாத்தை கொன்று வந்த உடனே அங்கே ஸ்திரீகள் எல்லாரும் அவனை குறித்து பெருமையாய் பேசினதுனால அவன் மேல் பொறாமைப்பட்டு ஒரு நாட்டினுடைய ராஜா சாதாரணமான ஒரு சின்ன பையனை, ஒரு ஆடு மேய்த்து கொண்டிருந்த ஒருத்தனை அவனுடைய உயிரை எடுப்பதற்காக துரத்துகிறார். அப்போ அவர் அனௌன்ஸ் பண்றாரு, யாராவது ஒருத்தர் தாவீதை பிடிச்சு கொடுத்தா அவங்களுக்கு நான் பரிசு கொடுக்க முடியும். இந்த தாவீதை கொல்லுவதற்காக இந்த சவுல் ராஜா வகை பார்த்தது ஒரு விஷயத்துல ரெண்டு விஷயத்திலே அல்ல, பல விஷயத்திலே அவர் முயற்சி எடுத்தார். அவனை ஆள் வச்சு அடிக்கலாம்னு நினைச்சாரு, தானே கடந்து போய் அவனை தூக்கலாம்னு நினைச்சாரு. ஆனா எதுலையுமே நடக்காததுனால தன்னுடைய சொந்த மகளை அவனுக்கு திருமணம் பண்ணி கொடுத்து, தன்னுடைய பிள்ளைய அவனுக்கு கல்யாணம் கட்டி கொடுத்து, அந்த பொண்ணின் நிமித்தமாய் அவனை கொல்லலான்னு பிளான் பண்ணாரு. அப்போ தாவீதின் மேல சவுலுக்கு ஒரு பெரிய கொலை வெறி, எப்படியாவது அவனை கொன்றணும், எப்படியாவது அவனை அழிச்சிடணும். அவனை கொல்லுவதற்கு பல முயற்சி எடுத்தார்கள். இதற்காக தாவீது இந்த சவுல் ராஜாவுக்கு பயந்து, வேதம் சொல்லுது, சிங்க கெபியிலே போய் தஞ்சம் புகுந்தார். இன்னும் அவனுக்கு எதிரான நாட்டிலே போய் தஞ்சம் புகுந்தார். பல இடங்களிலே வெயிலிலும் குளிரிலும் கடந்தார். தெரியாத இடங்களிலே இருந்தார். மலைகளிலே அவர் தங்கினார். ஆபத்து இருக்கிற இடத்திலே தங்கினார். மிருகங்கள் இருக்கிற இடத்திலே தங்கினார். அவன் தாவீது தன்னுடைய உயிருக்கு பயந்து போன இடம் பல இடங்கள். அவனுக்கு சுத்தி ஆபத்து, கண்ணுக்கு பக்கத்துல ஆபத்து, அவனுக்கு முன்பாக ஆபத்து, பின்பாக ஆபத்து. ஆனா என் தேவனாகிய கர்த்தர் என்னுடைய தாவீதை நேசித்ததுனால சுற்றி அவ்வளவு ஆபத்து இருந்தாலும் கர்த்தர் அவனை எல்லாருடைய கைக்கும் அவன் போன எல்லா இடத்திலையும் அவன் கூட இருந்து கர்த்தரே காப்பாற்றினார். நான் நம்புறேன், இந்த ஜெபத்திலே இருக்கிற உங்களுக்கு விரோதமாய், உங்களுடைய பிள்ளைகளுடைய உயிருக்கு விரோதமாய் ஒருவேளை பிசாசு போராடி கொண்டே இருக்கலாம். பாஸ்டர், அவன் எங்கு போனாலும் ஒரு கண்ணி அவனுக்காக வைக்கப்படுகிறது. அவன் எந்த இடத்துல போனாலும் அவனை கொல்லுகிறது போல ஒரு பிரச்சனை வருகிறது. அவன் எந்த இடத்துல போனாலும் சமாதானமா இருக்க முடியல. ஒரு சண்டை உடனே வந்துருது. என் பிள்ளை காப்பாற்றப்படுவானோ, என் பிள்ளையை கொன்றுவாங்களோ, இப்படிப்பட்ட பெரிய பயங்கள் உங்களுக்குள்ளே இருக்குமையானால் கர்த்தர் தான் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். இல்லை, தாவீதை போன இடத்துலெல்லாம் காப்பாற்றின அந்த கர்த்தர் உங்க குடும்பத்தில் இருக்கிற அந்த நபரை காப்பாற்றி கர்த்தர் கொண்டு வருவேன். கர்த்தர் காப்பாற்றுவார். அவர்களுக்கு ஒன்றும் சேதமாகாது, அவர்களை ஒன்றும் பாதிக்காது. என் தேவனாகிய கர்த்தர் கூட இருப்பாரே ஆனால் ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுத்து அவன் சிங்க கெபிக்குள்ளே போனாலும் கர்த்தர் திரும்ப அவர்களை கொண்டு வருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். சோ இந்த வார்த்தையை நம்ம எல்லாரும் விசுவாசிக்கணும். நான் போகிற இடத்துலெல்லாம் கர்த்தர் என்ன பண்ணுவாருன்னா என்னை கர்த்தர் காப்பாற்றுவார். இந்த வாக்குத்தத்தம் மிக தேவை. இதற்காக ஆண்டவருடைய பிள்ளைங்க கண்டிப்பா ஜெபிக்கணும். ஏன் அப்படின்னா நம்முடைய கண்கள் அவ்வளவு பெருசா பார்க்காது. நம்ம வெளி தோற்றத்தை மட்டும்தான் பார்ப்போம். சில இடங்களுக்கு நம்ம கடந்து போகும்போது, சில மனிதர்களிடத்துல நாம் பழகும் போது, அப்ப அது ஆபத்தான மனிதர்கள், ஆபத்தான இடம் அப்படின்னு நமக்கு தெரியாது. நம்ம தெரியாமலே போய் நிற்போம், தெரியாமலே போய் பேசுவோம். நம்முடைய கண்களுக்கு முன்பாக இதே போல எத்தனை ஆபத்துகள் நடந்திருக்கிறது. தெரியாம போய் அந்த மனுஷனிடத்துல பேசி, தெரியாம அந்த இடத்துல போய் சிக்கி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை இழந்த சம்பவங்கள் எத்தனை பார்க்கிறோம். ஆனா நம்ம ஜெபிக்கணும், ஆண்டவரே நான் எந்த இடத்துல போனாலும் நீங்க என்ன காப்பாற்றணும்னு சொல்லி ஜெபிக்கணும். ஆமென். என் பிள்ளை எந்த இடத்துல போனாலும் அந்த இடத்துல சிக்காதபடி அவனை காப்பாற்றணும்னு நீங்க சொல்லி இந்த வாக்குத்தத்தத்திற்காக ஜெபிங்க. தேவன் உங்களை காப்பாற்ற வல்லவராக இருக்கிறார். கைகளை அப்படியே மேல உயர்த்தி எல்லாரும் இந்த வாக்குத்தத்தத்திற்காக ஜெபிப்போம். இது மிக அவசியமானது. ஹல்லேலூயா. இது மிக தேவையான ஒரு ஜெப குறிப்பு. ஆண்டவர் நீங்க போகிற இடத்துலெல்லாம் நம்மளை காப்பாற்றணும். கர்த்தாவே, இந்த வார்த்தை எனக்குத்தான் ஆண்டவரே. என் மகனை போக வேண்டாம் என்று சொல்லுகிறேன், என் மகளை போக வேண்டாம் என்று சொல்லுகிறேன். ஆனால் அப்பா கேட்கலையப்பா. ஆனா இன்றைக்கு இந்த வாக்குத்தத்தத்தை நான் நம்புகிறேன், இன்றைக்கு இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கிறேன். அவன் எந்த இடத்துல போனாலும், என் மகள் எந்த இடத்துல போனாலும் அங்கே ஒரு தூதனை அனுப்பி என் பிள்ளையை காப்பாற்றுவேன் என்று வாக்கு கொடுத்தீரே ராஜா. அந்த வாக்குத்தத்த வசனத்தை ஆம் என்றும் ஆமேன் என்றும் என் தலையின் மேலும் என் வம்சத்தின் தலையின் மேலும் அப்படியே நிறைவேற்றுங்க, அப்படியே நிறைவேற்றுங்க. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். நம்முடைய தேவன் அப்படி செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இது மிக முக்கியமான ஜெப குறிப்பு. நம்முடைய கண்ணு தெரியாத, நம்ம அறியாத இடத்துல போய், ஆபத்தான இடத்துல போய் நின்றுட்டு இருக்கும்போது நம்முடைய தேவன் அங்கே ஏதோ ஒன்றை அனுப்பி நம்ம என்ன செய்கிறார் என்றால் காப்பாற்றுகிறார். ஹல்லேலூயா.
போற இடத்துலெல்லாம் நம்ம ஆபத்தை கடந்து காப்பாற்றப்பட்டு வெளியே வர்றது என்கிறது அது கர்த்தர் நம்ம மேல வச்ச தயவுனால மட்டும்தான் முடியும். என்னுடைய கண்ணுக்கு எதிராய் ஆயிரக்கணக்கான சாட்சிகள் இருக்கிறது. பாருங்கள், கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு தாயார் தன்னுடைய மகன் வெளிநாட்டுக்கு போனார். அங்கே வெளிநாட்டுக்கு போற இடத்துல இங்கே ரொம்ப நல்ல பிள்ளையா தான் இருந்தான். ஆனால் வெளிநாட்டுக்கு போன உடனே அவன் தங்கி இருக்கிற ரூம்ல நிறைய நண்பர்கள், குடிகார நண்பர்களோடு அவன் ஐக்கியம் வைத்திருந்தான். அந்த நண்பர்களோடு ஐக்கியம் வைத்திருந்து இரவு நேரத்தில் ஒரு சின்ன சண்டை. அந்த சண்டையில் வாக்குவாதம் வந்து இவன் தன்னுடைய கையில் இருந்த கத்தியில எவனோ ஒருத்தனை தொட போய் அவனுக்கு ரொம்ப கோபமாகி எல்லாரும் சேர்ந்து அவனை போட்டு அடிச்சு, அதுக்கப்புறம் அவங்கவுங்க ரூம் அவங்கவுங்க வேலைக்கு போயிட்டாங்க. இவன் மட்டும் தன்னுடைய வீட்டில் இருந்து மனம் வெம்பி, என்னை இப்படி அடிச்சிட்டாங்களே, என்னை கொன்றுவாங்களோ அப்படின்னு நினைச்சு அந்த வீட்டிலேயே தற்கொலை செய்து, தூக்குல தற்கொலை செய்து மாண்டு போனான். அவனுடைய பாடி கூட இந்த இடத்துல இந்த ஊருக்கு கொண்டு வர முடியல. அப்போ அந்த ஃபோட்டோ எனக்கு அனுப்பியிருந்தாங்க. ஐயோ, ஒரு நல்ல வாலிப பையன், அவ்வளோ அழகான ஒரு வாலிப பையன், அயல் நாட்டில் வெளிநாட்டில் போய் தற்கொலை செய்து இங்கே இருக்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருந்தான், அப்படியே மாண்டு போனான். அவங்களுக்கு ஆறுதல் சொன்னேன், அவங்களுக்காக நான் ஜெபித்தேன். அப்போது நான் நம்புகிறேன், நம்ம சில இடங்களுக்கு போய் காப்பாற்றப்பட்டு திரும்பி வர்றது என்கிறது ஆண்டவர் நம்ம மேலே வைத்த பெரிய கிருபை. ஆமேன்னு சொல்லுவோம். சிம்சோன் அவ்வளோ பெரிய பராக்கிரமசாலி, எத்தனை அற்புதங்கள் அவன் மூலமாய் நடத்தினது. ஆனா தெலீலாள் அப்படின்ற ஒருத்தியினுடைய வீட்டிற்கு போய் அவன் திரும்பி வரவே இல்லை. பாருங்களேன், கர்த்தர் எச்சரிப்பு கொடுத்தும் திரும்பி வரல. ஆண்டவர் அவனை இந்த மாதிரி நடக்குது, நீ வந்திருப்பா, இது ஒரு ஆபத்தான இடம், நீ இருக்கிற இடம் சரியில்லை, இந்த இடத்திலேயே உனக்கு அழிவு ஆரம்பமாகிறது, இந்த இடத்திலே உன்னுடைய கண்களை பிடுங்க போறாங்க, இந்த இடத்திலே உன் பலன் உன்னை விட்டு போக போகுது அப்படின்னு ஆண்டவர் பல விசை எச்சரித்தும் கூட அவனால அந்த இடத்தை விட்டு வெளியே வரவே முடியல. இது ஒரு மிகப்பெரிய கட்டு. இந்த ஜெபத்தில் இருக்கிற யார் அப்படி இருக்கிறீங்கன்னு தெரியாது. ஆண்டவருடைய பிள்ளையே, நீ போகிற இடம் எவ்வளோ ஆபத்தான இடமா இருந்தாலும் நான் சொல்றேன், ஆண்டவர் உன்னை அந்த இடத்துல இருந்து கர்த்தர் காப்பாற்றணும்னு நீ ஜெபம் பண்ண. கர்த்தருடைய சமூகத்தில், ஆண்டவரே நான் தெரியாம போயிட்டேன், இந்த இடம் ஆபத்தான இடம்னு எனக்கு தெரியுது, இது ரொம்ப மோசமான இடம்னு எனக்கு தெரியுது, இந்த இடத்துல இருந்தா நான் செத்துருவேன்னு எனக்கு தெரியுது, இன்னைக்கு வாக்கு கொடுத்தீங்கல்ல, இந்த வாக்கை எனக்கு நீங்க உறுதிப்படுத்துங்கன்னு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை அங்கிருந்து அழகாய் காப்பாற்றி கொண்டு வர வல்லவராக இருக்கிறார். சில மனிதர்கள் இருக்கிறார்கள், சில காரியங்களை, சின்ன சின்ன காரியத்தை உங்களுக்கு கொடுத்து, கொஞ்சம் பணத்தை கொடுத்து அப்படியே ஆசை காமிச்சு கையிலே அடிமையா வச்சிருந்து, எனக்கு தெரியும் எத்தனை பேர் அப்படியே அடிமையா வச்சிருந்து வெளியே வரவே வரவிடாம அவங்க கூடயே வச்சிருந்து அவங்க எதிர்காலத்தையே நாசம் பண்ணுகிற எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா? அப்போ நம்ம போற ஒரு இடத்துல இருந்து நம்ம ஜீவனோட திரும்பி வர்றதுன்றது ஆண்டவர் நம்ம மேல வச்ச பெரிய இரக்கம். ஆமேன்னு சொல்லுங்கள். எத்தனை பேர் நான் சொல்லுகிறேன், இங்கே இருக்கிற இந்த சத்தத்தை கேட்கிற நம்ம நிறைய பேருக்கு ஆபத்து பக்கம் வரைக்கும் வந்திருக்குது. அதான் ஆபத்துக்கும் நமக்கும் ஒரு அடி தூரம் கூட இல்லை.
ஒரு அடி தூரம் கூட இல்லை ஆபத்து. தாவீது வீட்டில் இருக்கும்போது சவுல் ஈட்டியை எடுத்து அவன் மேல் எய்கிறான். ஈட்டியை பொறுத்த அளவில் குறைஞ்சது 70-80 அடிக்கு அந்த பக்கத்தில் இருக்கும்போது இங்கேருந்து எரிஞ்சா அந்த மனுஷனை போய் அது குத்தும். ஆனால் ஒரு ரூம்ல என்ன ஒரு 10 அடி கூட இல்லை. அந்த இடத்துல ஈட்டி எடுத்து இப்படி இப்படி வச்சாலே அவன் மேலே பட்டுரும். ஆனால் வேதம் சொல்லுது, ஆண்டவர் அந்த இடத்துல இருந்து கூட தாவீதை என்ன பண்ணாருன்னா கர்த்தர் காப்பாற்றினார். இன்று ஆண்டவர் ஆணித்தரமா வாக்கு கொடுக்கிறாரு. நீங்க எவ்வளோ பெரிய குழிக்குள்ள போனாலும், எவ்வளோ பெரிய கடன் பிரச்சனைக்குள்ள போனாலும், எவ்வளோ பெரிய சக்திக்குள்ள போனாலும் அங்கிருந்தும் ஆண்டவர் உங்களை காப்பாற்றி கர்த்தர் கொண்டு வருவார். இது உங்க மேலையும் என் மேலையும் கர்த்தர் வச்ச அபிஷேகம். நம்முடைய சன்னதி மேல கர்த்தர் வச்ச அபிஷேகம். கர்த்தர் தூதர்களை கொண்டு காவல் வைப்பார். இதுவரைக்கும் அப்படித்தான் நடத்தினார், இனியும் கர்த்தர் அப்படித்தான் நடத்துவார். கர்த்தர் திரும்ப கொண்டு வருகிற தேவன். ஆமென். போகிற இடத்துலெல்லாம் என்னை கர்த்தர் காப்பாற்றுவார். நம்புறீங்களா? இன்னும் ஒரு விஷயம் கூட கர்த்தரிடத்துல சொல்லலாமா? இது எனக்கு நடக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஆண்டவரே என்னை நீங்க கைவிட்டுறக்கூடாது, என் பிள்ளைகளை கைவிட்டுறக்கூடாது. நீங்க இன்னைக்கு ஜெபிக்கிற ஜெபம் ஒரு பெரிய பாதுகாப்பா மாறும். இந்த வாக்குத்தத்தத்திற்காக நீங்க அப்படியே கண்ணீர் விட்டு ஜெபிக்கணும். ஏன்னா நம்முடைய பிள்ளைகள் கண்ணு தெரியாதவங்க, நம்முடைய பிள்ளைகள் அறியாமையில இருக்கிறவங்க. அவன் போறது ஆபத்துன்னு தெரியாது, அவன் போய் நிக்கிற இடம் நமக்கு கஷ்டத்தை கொடுக்கிற இடம்னு தெரியாது. ஆனா கர்த்தர் தான் காப்பாற்றணும். ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையிலே நிறைவேறுவதற்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்வீராக என்று சொல்லுங்கள். ஹாலே லூயா, ஹாலே லூயா. தகப்பனே செய்வீராக. போகிற இடத்திலெல்லாம் கர்த்தர் காப்பாற்றுவாராக. யோசேப்பை குறித்து வேதம் சொல்கிறது, அந்நிய நாட்டுக்கு அவன் கடந்து போகிறான். அவர்கள் அடிமைத்தனத்தை பண்ணுகிறவர்கள், சாகிற வரைக்கும் ஒரு மனிதனை அடிமையில வைக்கிறவர்கள். அந்த இடத்திலே போய்விட்டு திரும்பி காப்பாற்றப்பட்டு ஜீவனோட திரும்பி வருவது என்கிறது அது நடக்காத காரியம், அது நடக்காது. அதனால தான் அவன் சகோதரர்களெல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, இனி அவனை எங்க பார்க்க போறோம், இனி அவன் செத்துருவான், இனி அவன் உயிரோடு இருக்க மாட்டான். ஆனா யோசேப்பு போன இடம் எவ்வளவு கொடிய இடமா இருந்தாலும் கர்த்தர் அங்கே யோசேப்பை கிருபையாய் காப்பாற்றினார். கர்த்தர் அவனோடு கூட இருந்து அங்கே அவனை காப்பாற்றினார். அந்த தேவன் தான் நமக்கு இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். நீ போகிற இடத்துல எல்லாம் உன்னை நான் என்ன செய்வேன் என்றால் கர்த்தர் காப்பாற்றுவேன். நீங்க போகிற இடத்துல 1000 ஆபத்து இருந்தாலும் உங்க கூட இருக்கிற ஆண்டவர் ஆபத்துக்கு உங்களை விலக்கி பாதுகாத்து உங்களை அழகாய் ஆச்சரியமாய் நடத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆமேன் சொல்லுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து வேதம் சொல்லுகிறது, சிறைச்சாலைக்கு போகும்போது அந்த சிறைச்சாலை ஆபத்தான இடம். ஆனால் கர்த்தர் அந்த சிறைச்சாலையிலே ஆண்டவர் அவனோடு கூட இருந்து அங்கே அவனுடைய ஊழியம் முடிகிற வரைக்கும் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். கர்த்தர் அவனை காப்பாற்றினார். பரிசுத்தவான்கள் எல்லாரையும் ஆண்டவர் என்ன பண்ணார்னா, அவங்க போற இடத்துலெல்லாம் ஆண்டவர் அவங்க கூட இருந்து கர்த்தர் அவங்களை என்ன பண்ணார்னா கர்த்தர் காப்பாற்றினார். ஆமேன்னு சொல்லுவோம். நான் இன்னைக்கு பலிபீடத்தில் நின்று ஆண்டவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்றேன். இன்னைக்கு உங்க முன்னாடி பிரசங்கம் பண்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நான் ஆபத்தான இடத்துக்கு போகலைன்னு சொல்ல முடியாது, எத்தனையோ ஆபத்தான இடத்துக்கு போனேன். கர்த்தர் என்ன பண்ணார்னா என்ன கிருபையாய் காப்பாற்றினார். ஆண்டவருடைய பிள்ளையே, ஒரு சாட்சி, மறக்க முடியாத சாட்சி. நாங்கள் அப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். 9th 9ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கிறேன். அப்போ தான் வந்து நான் வந்து செங்கல் சூளைக்கு வேலைக்கு அப்போ தான் போனேன். அப்போ தான் வந்து ஒவ்வொரு தெரு தெருவாக போய் இந்த பழைய பிளாஸ்டிக் பொருட்கள், உடஞ்ச கண்ணாடி பாட்டில் எல்லாம் பொறுக்கி அதை சாக்கில் போட்டு விற்று அதன் மூலமாய் வர்ற அந்த பணத்தை கொண்டு போய் எங்கள் அம்மாட்ட கொடுக்குற வழக்கம் இருந்தது. அப்போ ரொம்ப கஷ்டப்படுற டைம். அப்போது 5 ரூபா அப்படின்றது ரொம்ப பெருசு. அப்படின்னா அந்த வருஷத்தில் ஒரு வருஷம் முழுக்க சேர்த்து வச்சிருந்து கிட்டத்தட்ட 15 ரூபா சேர்த்து வைப்போம். அந்த 15 ரூபாவுக்கு ஒரே ஒரு நாள் வந்து கடையில் போய் கறி வாங்கி சாப்பிடுவோம், சாப்பாடு சாப்பிடுவோம். அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஒரு வருஷம் சேர்த்து வச்ச 15 ரூபா. அன்னைக்கு 5 ரூபா அப்படின்றது எங்களுக்கு வந்து ஒரு விலையேற பெற்ற பணம். அப்போ ஒரு நாள் எங்கள் அம்மா வந்து ஒரு மாடு வளர்த்துறாங்க. அந்த மாடை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வெட்டினரி ஹாஸ்பிட்டல் பார்த்துங்க, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகும்போது என்னையும் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே ஒரு டாக்டர் இருந்தார். அப்போ அந்த டாக்டர் பார்த்த உடனே, என்னை பார்த்த உடனே சொன்னார், இது உங்கள் பையனா அப்படின்னு எங்கள் அம்மாட்ட கேட்டார். ஆமாம், எங்கள் பையன்தான் அப்படின்னு சொன்னார். உடனே அந்த டாக்டர் வந்து, சரி இவனை வேணா எனக்கு அசிஸ்டண்ட்டாக விடுறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. உடனே எங்கள் அம்மாவுக்கு பயங்கரமான ஒரு சந்தோஷம். ஏன்னா அவர் வந்து வெட்டினரி டாக்டர் இல்லை, அவர் ஒரு பெரிய படித்தவர், ரொம்ப வசதி உள்ளவர். ஐயோ எங்கள் பையன் இவங்க கூட போயிட்டான்னா அவ்வளோதான், என் பையன் ரொம்ப நல்லா வந்துடுவான் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா, ஐயோ சார் உங்கள் காலில் வேணா விழுறேன் சார், என் பையன் இந்த கடைசி பையன், எல்லா பசங்களும் எனக்கு கெட்டு போயிட்டாங்க, இவன் ஒருத்தன் மட்டும் நல்லா இருந்தால் கூட பரவாயில்ல, இவனை எப்படியாவது காப்பாற்றி விடுங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த மாடெல்லாம் செக் பண்ணிவிட்டு எங்கள் அம்மா அவங்க அனுப்ப சொல்லிட்டு என்னை ரூமுக்கு வர சொன்னார். அவருடைய ரூமுக்கு போனேன். ரூமுக்கு போன உடனே என் கையை பிடிச்சி என் கைக்குள்ளே 5 ரூபா வச்சார். 5 ருபீஸ் காயின் 5 ரூபா வச்சார். எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. சரி என்னடா 5 ரூபா கொடுக்குறாரு இவர், என்ன எதுக்காக இவர் 5 ரூபா கொடுக்குறாரு? 5 ரூபா கொடுத்துட்டு அவருடைய கையை எடுத்து என் உடம்புல நிறைய இடங்கள்ல தொட்டார். எனக்கு அப்படியே கூச்சமாக இருந்தது, ஷாக் ஆயிடுச்சு. அப்போது அவர் வந்து என்னுடைய உடம்பை தொட்டுட்டு என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், நான் உனக்கு இந்த பணத்தை தந்திருக்கிறேன், இந்த பணத்தை தர்றேன், நீ யார்கிட்டையுமே எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னார். உடனே நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஓ இல்லை, இவருடைய மோட்டிவேஷன் ரொம்ப தவறாக இருக்குது, இவர் ஒரு தவறான ஆள் அப்படின்னு. அப்போது நான் வந்து உடனே அந்த இடத்துல இருந்து வந்துட்டேன் வெளியே. அந்த பணத்தை எடுக்காமல் அங்கே வச்சுட்டு வெளியே வந்துட்டேன். அப்போ எங்கள் அம்மாவை பார்க்குறதுக்கு அவர் வருவார். வந்து சொல்கிறாரு, டெய்லி உங்கள் பையனை வந்து நீங்கள் வந்து ஸ்கூல், அங்கே ஸ்கூலுக்கு பக்கத்தில் தான் அந்த ஹாஸ்பிட்டல், ஸ்கூல் முடித்து என்னை வந்து பார்த்துட்டு அரை மணி நேரம் எனக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டுருங்க, டெய்லி 10 ரூபா உங்கள் பிள்ளைக்கு நான் கொடுத்துட்றேன்னு எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டாங்க. நான் என்ன பண்ணுறேன்னே தெரில. இதை எங்கள் அம்மாட்ட எதையுமே சொல்ல முடியாது. எங்கள் அம்மாட்ட சொன்னாலும் அவங்களுக்கு புரிஞ்சிக்கவும் முடியாது, என்ன சொல்கிறதுன்னு தெரில.
டெய்லி எங்கள் அம்மா பயங்கரமான திட்டு. நான் வந்து அங்கே ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது எங்கள் அம்மா அங்கே என்ன திட்டுவாங்க, ஏன் உனக்கு அவ்வளோ வேலை செய்யறதுக்கு கஷ்டமா, அவ்வளோ ஏன் அரை மணி நேரம் அங்கே வேலை செஞ்சால் 10 ரூபா கொடுக்குறாருல்ல, இங்கே நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குறோம்ல. எத்தனையோ டைம் எங்கள் அம்மாட்ட வந்து புரிய வைக்கணும்னு முயற்சி எடுப்பேன். சரி, அவங்கள்ட்ட புரிய வைக்க முடியாது. இப்படியே பல மாதங்கள் திட்டு வாங்கினேன். ஆனால் ஒரு நாள் கூட அந்த பக்கமே நான் போகவே இல்லை. ஆனால் இன்றைக்கு நான் நம்புகிறேன், சிலர் அப்படின்னா அன்னைக்கு பட்ட கஷ்டத்துக்கு அன்னைக்கு 10 ரூபான்றது எங்களுக்கு கோடி ரூபாவுக்கு சமம். அன்னைக்கு ஆகாரத்துக்கே வழி இல்லாத டைம் தானே. ஒரு வாரம் 7 நாள் போனோம்னா 70 ரூபாய் ஆயிடுச்சு. யார் 70 ரூபா கொடுப்பா? ஐயோ, அந்த பணத்திற்கு ஆசைப்பட்டு ஒருவேளை அன்னைக்கு போயிருந்தேன் அப்படின்னா என் வாழ்க்கையே சீரழிந்து போயிருக்கும், என் எதிர்காலமே ஒன்றும் இல்லாமல் போயிருக்கும். அந்த மனுஷன் என்னை அப்படி உயிரோடையே புதைச்சிருப்பாரு. ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா, அந்த வயசுலேயே என் மேலே கர்த்தர் கிருபை வைத்து அந்த பொல்லாத மனுஷனுடைய கையிலிருந்து கர்த்தரே என்னை தப்புவித்தார். அந்த ஆசை எனக்கு வரல, அந்த விருப்பங்கள் எனக்கு வரல, எனக்கு ஒரு பெரிய வெறுப்பை கர்த்தர் தந்தார். அப்போ நான் நம்புறேன், இப்படி பொல்லாத மனிதர்கள் இந்த உலகத்துல இருக்கிறார்கள். நம்முடைய பிள்ளைகளை அழிக்க, நம்முடைய கணவனாரை அழிக்க, நம்முடைய மனைவியை அழிக்க காத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இடத்துல எல்லாம் யார் தான் அவங்கள காப்பாற்ற முடியணும்னா கர்த்தர் ஒருத்தர் மட்டும்தான் அங்கிருந்து நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் தப்புவித்து கொண்டு வர வேண்டும். ஆமேன் சொல்லுங்கள். அதனால நான் சொல்றேன், இது வெறும் வாக்குத்தத்தம் மட்டுமல்ல, இது உங்களுடைய ஜெப குறிப்பாவே மாறட்டும். ஆமேன் சொல்லுங்கள். எத்தனையோ பேர் ஊழியத்துக்கு படிச்சு, ஊழியத்திற்கு பல டிகிரியை வாங்கி அபிஷேகம் பெற்று நல்ல பிரசங்கம் பண்ணி நல்ல ஆராதனை நடத்தி நல்ல கீபோர்டெல்லாம் வாசிச்சு, ஐயோ இவங்க எதிர்காலம் எல்லாம் ரொம்ப பெரிய எதிர்காலமா இருக்கும்னு மனசுக்குள்ள நான் நினைச்சிருக்கிறேன். ஆனா ஒரே ஒரு நபர்கிட்ட, ஒரு மனுஷனிடத்துல போய் சிக்கி அந்த மனுஷனிடத்துல கூட்டு வச்சதுனால, அந்த மனுஷனிடத்துல போய் பேசினதுனால தங்களுடைய வாழ்க்கையே இழந்து, ஊழியத்தை இழந்து, எதிர்காலத்தை இழந்து இன்னைக்கு நிற்கிறவங்களை என் கண்ணால பார்க்கிறேன். அதனால ஆண்டவர் நம்ம என்ன பண்ணணும்னா, போகிற இடத்துலலாம் கர்த்தர் நம்மளை என்ன பண்ணணும்னா கர்த்தர் தப்பு வைக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க.